குறித்து சிறப்பான ஒரு சிந்தனை இருக்கும். அதில் போட்டிருக்கிறேன். பிள்ளைகளின் எதிர்காலம், அப்படியே புத்தி உள்ளுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி எல்லாம் சொல்லுங்க. அவங்க வாழ்க்கையில் என்ன இருக்காது? கடனே இருக்காது. அதுக்கு உதாரணம் என் தாய் தகப்பன், ஏழை குடும்பம், சின்ன வருமானம், ரொம்ப ரொம்ப குறைந்த வருமானம், கூலி தொழிலாளி. ஆனால் கடன் வாங்காம என் தகப்பன் வாழ்ந்தார், மரித்தார். கடன் இருக்காது. அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையுடைய பிள்ளை எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு சாட்சி. கடனே வாங்கினதில்லை. சாப்பாடு இல்லைன்னா கூட கடன் வாங்கினதில்லை. ரேஷன் அரிசி தான், ஆனால் கடன் வாங்காமல் வாழ்ந்தோம். இதில் ஸ்டைலாக சொல்கிறாங்க, நாங்கள் ரேஷன் அரிசி சாப்பிட்றதே இல்லைங்க பாஸ்டர். நாங்கள் எங்களை யூஎஸ்ல அமெரிக்காவில் பிறந்தீங்க, நாங்கள் ரேஷன் அரிசியே சாப்பிட்றது இல்லையா? கேவலமாக இல்லை. அதுக்குன்னு கடன் வாங்கி பிரியாணி செய்கிறதா சொல்லுங்க. புத்தி உள்ள குடும்பத்துக்கு என்ன இருக்காது? ஆமேன். ரெண்டாவது, பிள்ளைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அடுத்து சொல்லுங்களேன், அவங்களுடைய பொருளாதாரம் ஒரு நாளும் சீர்குலையாது. அவருடைய பொருளாதார சீர்கேடு இருக்காது. சந்தோஷமா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு கொடுப்பான். அழகாக பண்ணல, பிறருக்கு கொடுக்க வைப்பார். பிறருக்கு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என்னை ஒரு புத்தி உள்ள பெண்ணாய் மாற்றுங்க ஆண்டவரே. இரண்டாவது, புத்தி உள்ள பெண் கணவனை மதிப்பாள். நம்ம பேருக்கு அது இடிக்கும். புத்தி உள்ள பெண் தன் கணவனை கனம் பண்ணுவாள். அவன் கல்லானாலும் அவன் புல்லானாலும் அவன் பைத்தியக்காரனாக இருந்தாலும் அவன் வேலைக்கே போகாதவனாக இருந்தாலும் அவனை கனம் பண்ணுவாள். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? வாடா போடா, எனக்கு ஒன்றும் புரியல இப்பெல்லாம் கூப்பிடுறாங்க, அது எப்படின்னு எல்லாருமே அது இதை படிக்கணும். வசனம் படிக்கிறீங்களா? எஸ்தரின் புஸ்தகம். எல்லாரும் இந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணிக்கணுங்க பைபிளில். Those are வாட்சிங் ஆன் the online, இந்த ஆன்லைனில் பார்க்குற எல்லாரும் எஸ்தரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை உங்கள் பைபிளில் அண்டர்லைன் பண்ணிங்க. முடிஞ்ச ஒரு கட்டம் போட்டுங்க. எல்லா பெண்களும் எல்லா மனைவிமார்களும் எஸ்தரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். எந்த புருஷனும் தன் வீட்டுக்கு தானே அதிகாரியாக இருக்க வேண்டும். எல்லாம் வாயத்திறம் சொல்லுங்க. திரையில் பாருங்கள். எந்த புருஷனும் தன் வீட்டுக்கு, இது ஏற்புடையதா? அவன் தான் கேட்கணும். ஏற்புடையதா கேட்டு.